வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி புதன்கிழமை, நாளைக்கு ரம்ஜான். ரம்ஜானை முன்னிட்டு ஏன்னா பிரியாணி கிரியாணி கிடைக்குமான்னு தெரியல. நாளைக்கு வியாழக்கிழமை கிடைச்சாலும் இங்கே யாரும் சாப்பிட மாட்டாங்க. நம்மளுக்கு இங்கே நம்ம இஸ்லாமியர் ஃப்ரெண்டு யாரும் இங்கே கிடையாது. நம்ம கொருக்குப்பேட்டை நல்லா இருக்காங்க. இங்கே அவ்வளோ பழக்கம் கிடையாது யாருக்கும். அங்கேருந்தா கொருக்குப்பேட்டை நிறைய பேர் இருக்காங்க, அள்ளி தெளிப்பாங்க சும்மா பிரியாணியை. அது வந்து வட சென்னை லோக்கல் ஏரியான்னுவாங்க. லோக்கல் ஏரியா தான் உயிரே கொடுப்பாங்க பழகுனா, தெரியுங்களா உங்களுக்கு? அங்கெல்லாம் எனக்கு எதனா எல்லாம் ஓடி வருவாங்க. நல்லா நல்லா பழகுறவங்க. கொருக்குப்பேட்டை, ரங்கநாதபுரம் நல்லா பிறந்து வளர்ந்ததெல்லாம் வட சென்னை, காசிமேடு, ராயபுரம். பழகுனா உயிர் கொடுக்கக்கூடிய நண்பர்கள் அங்கே இருக்கிறாங்க. இங்கே பழகுனா விட்டு ஓடுற நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்க. ரிச் ஏரியா ரிச் ஏரியா தான், அந்த ஏரியா அந்த ஏரியா தான், local area local area. Local மட்டும் சொல்லக்கூடாது, லோக்கல் தான் எப்பவுமே டாப்பு, டாப்பு எப்பவும் லோக்கல். அடிச்சு விட்றான் பாருங்க டைலாக்கு. Right, okay. இன்றைக்கி என்னன்னு கேட்டதுக்கு, புதன்கிழமை அரைக்கீரை சாதம். அம்மா தாயே, நீயே அரைக்கீரை சாதம் தின்னுமா நீ புதன்கிழமை. நானே சரியாக காலைல ரெண்டு தோசை சாப்பிட்றது, மதியானம் ஒரு கப்பு சோறு சாப்பிட்றது, நைட்டு ரெண்டு தோசை மூணு தோசை சாப்பிட்றது, வாய் செத்து போய் கிடக்கு. எதனா கொஞ்சம் பிரியாணி பண்ணுமான்னேன். சரி வாங்கின்னு வாங்க வந்தாங்க. சரி சிக்கன் பிரியாணி சாப்பிட்டாச்சு, மட்டன் பிரியாணி சாப்பிட்டாச்சு. போன வாரம்லாம் அங்கே ரோபோ சங்கர் ஃபங்க்ஷன் போய் பிரியாணி கொஞ்சம் நல்லா சாப்பிட்டேன். இன்றைக்கி எறா பிரியாணி செய்ய சொன்னேன் நான். சரி எறா வாங்கின்னு வர சொன்னாங்க. கிடைக்கணுமே நம்மளுக்கு. சின்ன இறாவும் கிடையாது, பெரிய இறாவும் கிடையாது, மீடியமான இறா கிடைக்குதான்னு பார்க்கலாம். பாய், நான் போய் வந்துடுறேன்னா. அடிக்கிற வெயிலை பார்த்தா மயக்கடிச்சு கீழே வந்துடுவாங்க போல இருக்கு. சரியான வெயில் பாருங்க, கண்ணு கூசுற அளவுக்கு வெயில். வாங்க போகலாம். இப்படி பாத்ரூம் இருக்கான். சூரி, பாத்ரூம். சரி வந்து கழுவுறாரு, கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். கக்கூஸ் போகிறான் போல இருக்கு. சரி விடுங்க. இந்த லைட் எரிஞ்சிச்சுன்னா அவன் கக்கூஸ் போயிட்டுருக்கான்னு அர்த்தம். அவனே போட்டு போயிடுவான். நான் வந்து போய் படுத்துருவான். நான் கழுவுறது மட்டும்தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவணும். ஒரு சமயம் அவனால் கழுவ முடியாது. ஏன்னா என்னதான் கழுவுனா க்ளீனாக இருக்காது. இதோ வந்துடுறேன் சூரி. ஆ, இதோ வந்துடுறேன், வந்துடுறேன். வெயில் தாறுமாறாக அடிக்குது சுரீர்ன்ட்டு. ஒரே பிரியாணி வாசனை வருது திடீர்னுட்டு. ஓ, டபரால பிரியாணி எடுத்துன்னு போகிறாங்க போல இருக்கு. ஆமாம், பிரியாணி தான். பிரியாணியா பிரதர்? ஓகே ஓகே, சாப்பிடு சாப்பிடு. எங்கே வெளியே போதா? போயின்னு இருக்கு. நாளைக்கு ரம்ஜான் இல்லையா? வாசனை தாங்க முடியலப்பா. Right, okay okay. Hi Sai, bye. இன்னைக்கு வேறு எங்கே எடுத்துன்னு போகிறாங்க? நாளைக்கு ரம்ஜான் இன்னையே கொண்டாடுறாங்கன்னு தெரியலையே. பா, என்ன ஒரு வாசனை. வணக்கம் சார்.
எறா எங்கே? நம்ம ஃப்ரெண்டு கடைக்கு தான் போகணும். என்ன தான் நம்ம பிரியாணி செஞ்சாலும், வீட்டில் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி செஞ்சாலும், இந்த ரம்ஜான் அன்றைக்கி பாய் வீட்டில் பிரியாணி பண்ணுவாங்க பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். இவ்வளோ பெரிய ஏரியாவில் நம்மளுக்கு எந்த ஒரு ஃப்ரெண்டும் இல்லைன்னா கவலையாக இருக்குது. இருக்காங்க, நான் சப்ஸ்கிரைப் நிறைய பேர் இருக்காங்க ரம்ஜான் கொண்டாடுறவங்க. பட் எல்லாமே ஊரில் இருப்பாங்க இல்லையா? ஐயோ, நேற்று இர்ஃபான் பிரதரை பார்த்தேன். அவர் நாளைக்கு வந்தால் நல்லாயிருக்கும் வீட்டுக்கு. பிரியாணி கிரியாணி எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். இர்ஃபான் பிரதர், இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களா தெரில, வாங்க வீட்டுக்கு. சரி, எறா இருக்கெல்லாம் தெரில. இங்கே ஒரு கடை இருந்துச்சு, அதுவும் க்ளோஸ்டு. என்ன கடலை சீக்கிரம் வெயில் பயங்கரங்க இன்னைக்கு. எறா இருக்கா?
எறா கடல் எறா தான் இது வளர்ப்புறாங்க.
கடல் எறா தான் நான் வாங்குவேன், வளர்ப்பு
ஃப்ரெஷ்ஷாக எறா, நெத்திலி நல்லா இருக்குது.
நெத்திலி இருக்கா? நம்மளுக்கு நெத்திலி வேண்டாம், இன்றைக்கி எறா தான்.
உயிரோடு இருக்குது, போய் பாரு.
எறா உயிரோடு இருக்கா? அம்மா, எறா இருக்குமா? அது கடல் எறாவா? அது கொஞ்சம் கலராக இருக்குது. வணக்கம் தம்பி, டீ சாப்பிட்டியா? ஓகேப்பா, ஓகே. இது கடமா?
டீ?
நீங்கள் சாப்பிடுங்க தலைவரே.
கொஞ்சம் சாப்பிடுங்க.
நீ சாப்பிடு, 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 சாப்பிடு. எறா இன்னைக்கு 500ரூவாவாம். சரி, எனக்கு ஒரு 150 ரூபா எறா போடுமா.
150 ரூபா போடு.
150 ரூபா போதும். 500ரூவானா 150, கால் கிலோ 150 ரூபா போட்டுருமா.
போடு, கால் கிலோ எக்ஸ்ட்ரா போடு.
சரி, ஓகே தலைவரே, நீங்கள் 150 ரூபா போடுங்க. இது கடல் எறா, இது 150 ரூபா. இது கால் கிலோ 500 ரூபா. 500ரூவானா கால் கிலோ வாங்கினா 125 ரூபா. இல்லை இல்லை, 150 ரூபா, 150 ரூபா போட சொன்னேன், 150 ரூபா போட்டிருக்காங்க. அப்புறம் இது வந்து ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா. இது பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருக்கேன். சும்மா ஒரு கிளாஸ் வச்சுக்கோங்க, பெரிய கிளாஸ், அவ்வளோதான். இப்போ எங்கள் ஒய்ஃப் தான் பண்ண போகிறாங்க. குழந்தைய குளிப்பாட்டின்னு இருக்காங்க. குளிப்பாட்டிட்டு வருவாங்க, அவங்க பண்ணுவாங்க. எல்லாம் கடாயும் வச்சாச்சு, எல்லாம் கட்டெல்லாம் பண்ணியாச்சு. கடைசியில் பார்த்தா இது வந்து ஒரே நாற்றம் ஓவர் அடிக்குது, பயங்கர நாற்றம் அடிக்குது. எனக்கு தெரியல, என் மருமக தான் சொன்னாங்க ஸ்மெல் வருதுன்ட்டு. அப்புறம் ஒய்ஃபும் சொன்னாங்க. நான் மோந்து பார்த்தேன், பயங்கர ஸ்மெல் வருது, கெட்டு போன ஸ்மெல்லு. என்ன பண்ணுறதுங்க? கொட்டிடலாமா, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் என்ன பண்ண போகிறேன் அந்த பிரியாணி? அது என்ன பண்ணலாம் அந்த பிரியாணி? சரி, நான் கொட்டிடுறேன், நான் எடுத்துன்னு போயிட்டு. ஏன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறேன் 50 ரூபா, அது செஞ்சு.
दूसरे।
நம்ம டைம் சரியில்லை. எல்லாம் ரெடி பண்ணி, தக்காளி, வெங்காயம் எல்லாம் மசாலா எல்லாம் ரெடி பண்ணி பார்த்தா எறா கெட்டு போயிட்டுருக்கு. அது கடலை போனால் ஒரே நாற்று அடிக்குது. எனக்கு அப்போ தெரியல. க்ளீன் பண்ணி டப்பாவில் வச்சு நாற்று அடிக்குது. என்ன பண்ணுன்னு தெரில. இப்போ சிக்கன் எதனா 50 ரூபா வாங்கி வந்துட்டு எறா பதிலா சிக்கன் போட வேண்டியது தான். வெயில் அலைய முடியலைங்க, அவன் கிரு கிருன்னு தலை சுற்றுது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அம்மாடி.
அவங்ககிட்ட யாராவது கொடுத்தாச்சு திருப்பி. நல்லா இல்லைங்க, நீங்களே வச்சுங்க, கொடுத்தாச்சு. நான் சிக்கன் வாங்கி. நமஸ்தே பையா. நம்ம சிக்கனுக்கெல்லாம் ஒரு 50 ரூபா சிக்கன்னா வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். காலையாக சொன்னேன் இல்லைங்க, நம்மளுக்கும் எறா, மீன், கருவேப்பிலை, புதினா எது வாங்கினாலும் எதனா ஒரு பிரச்சனை இருக்கும். ஈஸியாக எறா கிடச்சிச்சின்னு நினச்சேன். கடைசியில் சுத்தமாக குடல்லாம் எடுத்து க்ளீன் க்ளீன் பண்ணி கழுவி டப்பாவில் போட்ட அப்புறம் பார்த்தா ஸ்மெல் வந்துச்சு. எதுவுமே கொடுத்தாச்சு. இப்போ கடலில் நல்லா தானே இருக்கேன், ஸ்மெல்லு பயங்கரமாக வந்துச்சு. எங்கள் மருமக கரெக்டாக கண்டுபிடிப்பாங்க. அவங்க வந்து மட்டன்லாம் சாப்பிட மாட்டாங்க, மீன் எறா ரொம்ப பிடிக்கும். ஸ்மெல் வருதுன்ட்டாங்க. சரி, எடுத்துன்னு கொடுத்துட்டேன். வெயிலில் மறுபடியும் இப்போ சிக்கன் வாங்கி போயிட்டு செய்ய வேண்டியதுதான். இப்போ பிரியாணிக்கு தேவை தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. எறா பதிலாக இதை போட போகிறோம், அவ்வளோதான். ஏதோ நம்ம சாப்பிட்டா சரி. இந்த வரேன்ப்பா, ஓகே வரேன் சார். ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு 4 சிக்கன் 5 சிக்கன், அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்போ என்ன பண்ணுறாங்க பாருங்க, எறா பிரியாணி எறா பதிலாக சிக்கனை போட போகிறோம், அவ்வளோ. இஞ்சி பூண்டு இது போட்டிருக்காங்க, வெங்காயம் போட்டிருக்காங்க, புதினா போட்டாங்க, எல்லாத்தையும் போட்டாங்க. சிக்கன் பிரியாணி எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சரி, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. பிரியாணி ஆயின்னு இருக்கு. நம்மளுக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி தான். எறா பிரியாணி சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டேன். நம்ம நினச்சதெல்லாம் நடக்குமா? சரி, ஆகட்டும். நல்ல காலம். நான் அந்த எறா போட்டிருப்பேன், போய் பண்ணதால் ஸ்மெல் பண்ணி பார்த்தாங்க. நான் தக்காளி போடுவேன், வெங்காயம் போட, இஞ்சி பூண்டு வந்து எறா தூக்கி அதில் போட்டு கடனை செஞ்சு வேலை முடிச்சுட்டு நல்ல காலம் மூந்து பார்த்தாங்க. ஓகே, வெயில் கடுமையாக அடிச்சுட்டு இருக்கு. பார்க்கலாம் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுது பிரியாணிட்டு. ஓகே, இன்னும் எறா பிரியாணி செய்ய போயிட்டு சிக்கன் பிரியாணி செஞ்சுட்டான். இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம ஆசைப்பட்டால் எப்போ நிறைவேறாது, எப்போனா ஒருத்தர் தான் நிறைவேறும். இங்கே பாருங்கள், இதுவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அட்வான்ஸ்டு ஹாப்பி ரம்ஜான். நம்ம பிரியாணியை பாருங்கள், ஒரு கலக்கு கலக்கு. நாளைக்கு ரம்ஜானுக்கு இன்றைக்கே வாசனையாக இருந்து நாளைக்கு கிடைக்குமோ கிடைக்காது. இருந்தாலும் நீங்கள் சாப்பிட மாட்டேன்ல, நீ சாப்பிட மாட்டேன், மருமக சாப்பிட மாட்டாங்க.
யாரும் சாப்பிட மாட்டாங்க நாளைக்கு.
சரி, இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி, வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.